அனைவருக்கும் வணக்கம். தை தேய்பிறை சஷ்டி என்றைக்கு வருகின்றது, முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யணும், அவருடைய அருள் கிடைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்கலாம். தை தேய்பிறை சஷ்டி வந்து தை 6ஆம் தேதி வருகின்றது, ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது, 19/1/2025. தேய்பிறை சஷ்டி என்று யாரெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னா அனைவருமே வழிபாடு செய்யலாம். ஏன்னா முருகனுக்கு உகந்த நாள் வந்து சஷ்டி தான். தேய்பிறை சஷ்டியும் சரி, வளர்பிறை சஷ்டியும் சரி. வளர்பிறை சஷ்டிலாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்காகலாம் வழிபாடு செய்வாங்க இல்லையா? அதே போல் தேய்பிறை சஷ்டிக்கு வந்து கடன் பிரச்சனை, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நிறைய பேர் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சு நகையை வந்து திருப்பியிருக்கிறாங்க. நிறைய சகோதரி என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா 10 பவுன் நகை திருப்பியிருக்காங்க. ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு ஏதோ அடமானம் வச்சிருக்கு, அவங்களும் திருப்பியிருக்கேன் அப்படிங்கிறது சொன்னாங்க. சஷ்டி பூஜை செஞ்சு தான் நான் திருப்பியிருக்கேன் அப்படிங்கிறத சொன்னாங்க. நிறைய பேர் வந்து பண சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யும்போது பொருளாதார முன்னேற்றத்தை அவர் நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா நிறைய பேர் வந்து பணத்தால் கஷ்டப்படுறவங்களும் ஏராளமானவர் இருக்கிறாங்க. குழந்தை பாக்கியத்திற்காக கஷ்டப்படுறவங்களும் ஏராளமானவர் இருக்கிறாங்க. ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு ஆளுக்குமே ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். என்ன பிரச்சனையும் அதற்கேற்றனால நம்ம தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனை சீக்கிரமாக தீரும். இப்போ வந்து நீங்கள் குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்கிறீங்க இல்லையா, அவர்களெல்லாம் கட்டாயமாக வளர்பிறை சஷ்டி என்று வழிபாடு செய்யலாம். அதே அவர்கள் வந்து நீங்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு உடல் அளவில் ஏதாவது ஒரு பாதிப்புனால நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது அப்படின்னா நீங்கள் தேய்பிறை சஷ்டிக்கு என்று வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனை வந்து தீரும். இப்போ வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் எனக்கு குழந்தை பாக்கியம் வந்து ஏன் இறைவன் கொடுக்கவே மாட்டேங்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறவங்களாம் நீங்கள் வளர்பிறை சஷ்டிக்கு தொடர்ந்து மாதம் மாதம் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. அதே போல் நிறைய பேர் வந்து இந்த குழந்தை பிறக்கலை அப்படிங்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கல்ல, அவங்களாம் தேய்பிறை சஷ்டிக்கும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க. வளர்பிறை சஷ்டிக்கும் வழிபாடு செய்யுங்க, தேய்பிறை சஷ்டிக்கும் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அந்த பாதிப்புகள் வந்து நமக்கு குறையணும், அது சரியாகணும், அது க்யூர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கட்டாயமாக பிறக்கும். நீங்கள் வந்து கடவுளை நம்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடலை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாகும் அப்படிங்கிற பாசிட்டிவோடு இருக்கணும். ஏன்னா குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நினைப்பவர்கள்லாம் பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் சீக்கிரமாக நமக்கு அது நடக்கும் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா கவலை வந்து ஸ்ட்ரெஸ்ஸு வந்து நமக்கு நோயை வந்து கொடுக்கும். நீங்கள் கவலைப்பட கவலைப்பட நமக்கு வந்து அதிகமாக தான் நம்மளை போட்டு வாட்டி எடுக்கும், அதிகமாக தான் நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்து வந்து நோயை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து ஒரு நீங்கள் இறை பக்தர்களாக இருக்கிறீங்க, முருகன் மேலே அளவுக்கு அதிகமாக உங்களுக்கு பக்தி இருக்கின்றது அப்படின்னா இறைவனை வந்து முழுவதும் நம்பிட்டு உங்கள் உடலில் இருக்கிற பிரச்சனையை நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க. குழந்தை எனக்கு பிறக்கலையே அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. எல்லாத்தையுமே நீங்கள் மறந்துடுங்க. இறைவனை மட்டும் நம்பிட்டு நீங்கள் வந்து அதற்கான வழிபாடு செய்துட்டு குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக குழந்தை வந்து பிறக்கும். நிறைய பேருக்கு வந்து கவலை தான் இன்னமும் தள்ளி போக வச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம். ஏன்னா அவங்கள சொல்லி நமக்கு தவறு கிடையாது. சுற்றி இருப்பவர்கள் அதிகமாக வந்து கவலைப்படுத்துகிற அளவுக்கு வந்து பேசி விட்டுருவாங்க. அவங்க வீட்டில் அது நடந்தால் தான் தெரியும். ஆனால் மற்றவர்களை ஈஸியாக பேசி விட்டுருவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அந்த கவலையில் தான் நிறையா குழந்தை பாக்கியத்திற்காக நிறைய கவலைப்படுறவங்க தான் ஏராளமானவர்கள். நமக்கு தெரிந்தே நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருப்பவர்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக இருங்க, இறைவனை நம்புங்க. நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இறைவனை வந்து இருக்க பிடிச்சிக்கோங்க. ஏன்னா இறைவனால் மட்டும்தான் நமக்கு அந்த ட்ரீட்மெண்ட்லேருந்து வெளியே வருவதற்கு உதவியாக இருக்க முடியும். நம்ம எவ்வளோ தான் நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாலும் அது ட்ரீட்மெண்ட் போய்கிட்டே தான் இருக்கும். ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் நீங்கள் ஒரு பக்கம் வந்து இறை மேலே அதிகமான நம்பிக்கை வைத்து இறைவன்கிட்ட வந்து மண்டியிட்டு வைராக்கியத்துடன் நீங்கள் வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக பிறக்கும். கெடுத்தே ஆகணும் முருகா, நீ தான் எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற வைராக்கியத்துடன் உன்னை தான் நம்பி இருக்கிறேன் அப்படிங்கிறது இருங்க, நிச்சயமாக அவர் கொடுப்பாரு. அதே போல் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நிறைய பேர் வந்து அதிலே தான் நிறைய மன உளைச்சல் ஆகுறாங்க. ஏன்னா அதிகமாக அதற்கு வந்து பைசா செலவாகுது அப்படின்ட்டு. கட்டாயமாக நிறைய பேர் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும் எடுத்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்க மாட்டேங்குது. நிறைய அதுக்கு வந்து செலவு எடுக்கிற மாதிரி இருக்குது, செலவு நிறைய பிடிக்கிற மாதிரி இருக்குது. அது ஒரு மன உளைச்சல் வந்து கொடுக்குறது. காசு இருப்பவர்கள் வந்து செலவழிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காசு இல்லாதவர்கள் கொஞ்சம் மிடில் கிளாஸாக இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் பார்த்துன்னு ரொம்ப டைட்டாக கொடுக்கும். அந்த நேரம் அவங்களுக்கு அது வேறு மன உளைச்சல் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பைசா வந்து கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணி இறைவன் மேலே நம்பிக்கை வைத்து கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவ் எண்ணம் தான் நம்மளை இன்னமும் கொஞ்சம் இது பண்ணி விட்டுரும். அதனால் வந்து பாசிட்டிவாக இருங்க, கட்டாயமாக பிறக்கும். அதே போல் எவ்வளோ கவலையாக இருந்தாலும் மறந்துடுங்க. நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். இப்போ உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும். யாருக்குமே பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இருக்காது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு குழந்தை பாக்கியம், ஒரு சில பேருக்கு திருமணம் நடக்கலைன்னு கவலை, ஒரு சில பேருக்கு ஏன்டா கல்யாணம் ஆனோம் அப்படின்ட்டு கவலை, ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மற்ற ஏதாவது ஒரு கவலை, குடும்பத்தில் கவலை, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். ஒரு சில பேருக்கு மணி ப்ராப்ளம் இருக்கும், ஒரு சில பேருக்கு நிம்மதியே இல்லை அப்படிங்கிற ப்ராப்ளம் இருக்கும். இப்படி இறைவன் வந்து ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு ப்ராப்ளம் வந்து கொடுத்துட்டு தான் இருப்பார். இறைவனுக்கே நிறைய ப்ராப்ளம் இருக்குது. நம்ம கதைகளில், புராண கதைகளை படித்தோம் அப்படின்னா கடவுளுக்கே அதிகமான சோதனைகள் இருக்கும்போது நம்மளாம் மனிதர்கள் எம்மாத்திரம். அதனால வந்து நீங்கள் வந்து கவலைப்படாமல் அதிலிருந்து வந்து மீண்டு வருவதற்கான வழிகள் நம்ம தேட வேண்டும். இறை பக்தி இருப்பவர்கள்லாம் கட்டாயமாக கவலையப்படக்கூடாது. ஏன்னா மீண்டு வருவதற்கான நமக்கு பெரிய சக்தி இறைவன் தான். அதனால் வந்து இறைவனை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கட்டாயமாக எவ்வளோ கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளோ மனக்கவலைகள் இருந்தாலும் சரி, நோய்க்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன் சரியாகவே ஆக மாட்டேங்குது அப்படி இருந்தாலும் சரி, கடவுளை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த டேப்லெட்டெல்லாம் எடுங்க. நிச்சயமாக எல்லாமே சரியாக போயிடும். நீங்கள் வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த நோய்கள் வந்து விரட்ட முடியும். ஏன்னா ஒரு தடவை நீங்கள் மாத்திரை போட்டு பழகிட்டீங்கன்னா உங்களை போட வச்சுக்கிட்டே தான் இருக்குமே தவிர குறைச்சி விடாது. அதனால் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் அது க்யூர் ஆகும். இப்போ யாராவது சின்னதாக ஏதாவது நோயில் பாதிக்கப்பட்டிருந்தா கூட அவங்க வந்து நம்ம மாத்திரை சாப்பிட்றோம் மாத்திரை சாப்பிட்றோம் நம்ம கவலைப்பட கவலைப்பட இருக்க இருக்க நம்ம உடம்பு வந்து வீக் ஆகிட்டே தான் இருக்கும். பரவாயில்ல, நமக்கு எல்லாம் சரியாயிடும் அப்படின்ட்டு நம்ம வந்து மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த நோய் வந்து சரியாக போயிடும். அதனால் கவலைப்படுபவர்களும் சரி, மருத்துவமனையில் வந்து மாத்திரை அதிகமாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பவர்களும் சரி, கடன் தொல்லை இருப்பவர்களும் சரி, நகை அடமானத்தில் இருக்குன்னாலும் சரி, இந்த தேய்பிறை சஷ்டியை வந்து தவறாமல் வழிபாடு செய்யுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டிக்கு வந்து முருகப்பெருமானை நம்பி நீங்கள் மனமுருகி பிரார்த்தனை செய்யும்போது அது சரியாகும். நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா காலை எழுந்த உடனே நீங்கள் குளிச்சுட்டு முருகனுக்கு ஒரு தீபத்தை ஏற்றிடணும். ஏற்றிட்டு அவருக்கு ஒரு டம்ளர் பாலோ அல்லது கல்கண்டோ நெய்வேத்தியம் வைத்துட்டு நீங்கள் வழிபாடு செய்துட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். பால் பழங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மதியம் பட்டினியாக இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் இருந்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஜூஸ் குடிச்சுக்கோங்க. பிறகு மாலை 6 மணிக்கு வந்து நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் ஏதாவது நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அதை கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அதாவது சாதம், பருப்பு இல்லை சாம்பார் வைத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா லெமன் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி சாதங்கள் வைத்துக்கொள்ளலாம். வைத்துட்டு சுவாமிக்கு வந்து படையல் போட்டுட்டு சுவாமி கும்பிட்டுட்டு அதை நீங்கள் வந்து பிரசாதமாக எடுத்து சாப்பிட்டு உங்கள் விரதத்தை வந்து முடித்துக்கொள்ளலாம். எத்தனை தீபம் ஏற்றணும் அப்படின்னா 6 தீபம் ஏற்றணும். அப்படி இல்லைன்னா 1 அல்லது 2 கூட நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். சற்கோண கோலம் போட்டும் நீங்கள் தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக மட்டும் தீபம் ஏற்றினால் கூட போதும். முருகனுக்கு ஏற்றிட்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிச்சது தினைமாவும் தேனும் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது கதைகளில் இருக்கின்றது. அதே போல் பாலும் தேனும் வைக்கலாம். அதே போல் வந்து பூக்களில் பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்கள், சாமந்தி பூ, நிறைய பூக்கள் இருக்குது. அதில் முக்கியமாக நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடியது வந்து செவ்வரளி பூக்கள். இதை வைத்தா கூட போதும். முருகப்பெருமானுக்கு வைத்து நீங்கள் மனதார வழிபாடு செய்யும்போது எல்லாமே நமக்கு வந்து சரியாகும். அதே போல் வந்து நீங்கள் சிலையோ வேல் வைத்திருக்கிறீங்க அப்படின்னாலும் அதற்கு முடிந்த அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அல்லது நீங்கள் வந்து எப்பயும் போல் மாதம் ஒரு முறையோ அல்லது 2 முறையோ நீங்கள் அபிஷேகம் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு எப்படி வந்து முடியுதோ அதற்கேற்ற போல் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு வரணும். இப்போ தேய்பிறை சஷ்டி வந்து நம்மளுடைய கடன் தொல்லைகள் நீங்குவதற்காக, நம்மளுடைய பிரச்சனைகள் நீங்குவதற்காக ஒரு அற்புதமான நாள் தான் இந்த நாள். நீங்கள் அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் சுவாமிக்கு வந்து அங்கே அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கலாம், பால் வாங்கி கொடுக்கலாம், அப்படி இல்லை தயிர் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். இல்லை நான் போகிற நேரத்துக்குலாம் அபிஷேகம்லாம் பண்ண மாட்டாங்க, எல்லாம் முடிச்சிருவாங்க அப்படி இருப்பவர்கள் வந்து சுவாமிக்கு வந்து பூ வாங்கிட்டு போங்க. 2 விளக்கு வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வைத்துட்டு ஒரு 10 நிமிடம் அங்கே உட்காந்து சுவாமிகிட்ட கொஞ்சம் பேசிட்டு, அதாவது நீங்கள் மனம் உருகி பிரார்த்தனை செய்யும்போது உங்களுடைய பிரச்சனைலாம் சொல்லிட்டு நீங்கள் வந்து திருப்தியாக நீங்கள் வீட்டுக்கு வாங்க. உங்களுக்கு எல்லாமே சரியாக போயிடும். எப்போதுமே ஒரு 5 நிமிடமாவது நம்ம கோவிலை வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நமக்கு வந்து நம்மளுடைய ஆறாலாம் வந்து ரொம்ப சுத்தமாகும் அப்படிங்கிற சொல்லுவாங்க. நம்மளுடைய உடம்பு வந்து ஆரோக்கியம் கிடைக்கும் மற்றும் நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கோவிலில் தான் நமக்கு அதிகமாக கிடைக்கும். நம்ம எந்த அளவுக்கு வீட்டில் வழிபாடு செய்கிறோமோ அதை விட 1000 மடங்கு பலன் வந்து நமக்கு கோவிலில் கிடைக்கும். அதனால் வந்து கோவிலுக்கு போகிறது வந்து நமக்கு ரொம்ப நல்லது, நம்மளுடைய மனசுக்கு ரொம்ப நல்லது. பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கவலை, நோய்வாய்ப்பற்று அனைவருமே பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னா எல்லாமே சரியாக போயிடும். ஏன்னா நீங்கள் கோவிலில் போய் உட்காரும்போது மட்டும்தான் உங்களுக்கு எந்த ஒரு டென்ஷனும் எந்த ஒரு கவலையும் இருக்காது. நீங்கள் ஏன்னா இறைவனை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுடைய மனசில் வந்து நீங்கள் கடவுள்கிட்ட கேட்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தானாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்க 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 உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவ் எண்ணங்கள்லாம் போயிடும். அப்புறம் வந்து நீங்களே ஒரு மகிழ்ச்சியாக மாறிடுவீங்க. உங்களுடைய பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து பக்கத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு வந்து வாரம் ஒரு முறை அல்ல இருமுறையாவது நம்ம போயிட்டு போயிட்டு வந்தாலே போதும், நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து வீட்டில் என்ன தான் நம்ம வழிபாடு செஞ்சாலும் கோவிலில் போயிட்டு ஒரு 10 நிமிடம் நம்ம உட்காந்துட்டு வர்றது எந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் கொடுக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் உணர்ந்து பாருங்கள். முருகருடைய அருள் நமக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். இந்த கோவிலுக்கு அடிக்கடி போனாலே முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். அதற்காக ரொம்ப தொலைவிட்டு போகணும் அப்படிங்கிறதுல நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு நம்ம போகலாம். ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். முருகனுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய பிரச்சனைகளும் தீரும். முருகனுடைய ஆசீர்வாதத்தில் நமக்கு எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். நீங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியோட ரொம்ப சிறப்பாக இருக்க முடியும். அதனால் நமக்கு வந்து ஏதாவது ஒரு விசேஷமான நாள் வருகின்றது அப்படின்னா கோவிலில் போயிட்டு ஒரு 10 நிமிடம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், நமக்கு எல்லாமே நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். ஞாயிற்றுக்கிழமை நமக்கு சஷ்டி இருப்பதனால் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாளில் வந்து காலை அல்லது மாலை 2 வேளை ஏதாவது ஒரு வேலையை நீங்கள் வழிபாடு செஞ்சால் கூட போதும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.